பஞ்சதந்திர நீதி கதைகள். கழுதையும் நாயும். தர்மபுரிக்கு பக்கத்துல போச்சம்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல பல வருஷத்துக்கு முன்னாடி விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட தோட்டத்துல ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சுங்க. அந்த விவசாயியோ அவரோட விவசாயத்துக்கு துணையாக கழுதையையும் விவசாய நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த நாயையும் வளர்த்துட்டு வந்தாரு. இப்படியே பல நாட்கள் தொடர்ந்து போச்சு. அப்போ திடீர்னு ஒரு நாள் இந்த விவசாய நிலம் பக்கமா ஏதோ அப்படின்னு பயங்கரமா சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு அங்க ஓடி போன நாயோ அப்படின்னு பயங்கரமா குலைச்சிச்சு. இந்த நாய் எதை பார்த்து இப்படி குலைச்சது தெரியுமா? அந்த இடத்துல அப்படின்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தது சில காட்டு பன்னிங்க. அங்க இருந்த பயிர்களை எல்லாம் இதுங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்படி இந்த நாய் குலைச்சுக்கிட்டு இருக்கும் போதே, என்னடா இது இவ்வளவு சத்தமா இருக்கு அப்படின்னு தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சு இந்த விவசாயி ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு நேர தன் விவசாய நிலத்துக்கு வந்தாரு. அங்க வந்து பார்த்தா இந்த காட்டு பன்னிங்க தன்னுடைய நிலத்தை மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. உடனே அதை துரத்தி தன்னுடைய நிலத்திலிருந்தே வெளியே அனுப்பினாரு. இப்படி இந்த காட்டு பன்னிகளை எல்லாம் துரத்துனதுக்கு அப்புறம் அதுங்க கிட்ட இருந்து தன் நிலத்தை பாதுகாத்த இந்த நாய்க்கு நன்றி சொல்லும் விதமாக நிறைய சாப்பாடு போட ஆரம்பிச்சாரு இந்த விவசாயி. ஆனா இத பார்த்த கழுதைக்கு, ஆஹா, நம்மளும் இந்த நாய் போல காவல் வேலை செஞ்சா நமக்கும் நிறைய சோறு கிடைக்கும் போல இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக நினைச்சிச்சு. அப்படி நினைச்சது மட்டும் இல்லாம அன்னிலிருந்து அந்த நிலத்துல என்ன ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் அப்படின்னு கத்தவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி இந்த கழுத அடிக்கடி சத்தம் போட்டு கனைக்க ஆரம்பிச்சதும், ஐயையோ, என்னடா இந்த கழுத இவ்வளவு கனைச்சுக்கிட்டு இருக்கு, எதுக்காக இப்படி சத்தம் போடுது அப்படின்னு தூங்கவே முடியாம பயங்கரமா தவிக்க ஆரம்பிச்சாரு. இது எதனால இப்படி திடீர்னு பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாத்தா கிட்ட போய் நடந்த இந்த விஷயத்த சொன்னாரு. அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட புத்திசாலியான இந்த விவசாயியோட தாத்தாவோ, அடே மாடசாமி, ஒரே வீட்டுல ரெண்டு குழந்தைங்க இருந்தா எப்படி பாரபட்சம் காட்டாம அதுங்களை நம்ம வளர்க்குறோம், அது மாதிரிதான் இதுவும். உனக்கு காட்டு பன்னிங்க வந்தம்போது குலைச்சு காமிச்சு கொடுத்ததால நன்றி சொல்றதுக்காக நாய்க்கு நீனு நிறைய சோறு வைக்கிற, கழுதைக்கு அந்த மாதிரி பண்ணையா?
அதுவும் உனக்காக பொதி தூக்கி எவ்வளவு வேலை பண்ணுது. அதுக்கும் நீனு நல்லா சோறு வைக்கணும். என்ன வேலை செய்யுதோ இல்லையோ, நீனு கழுதையையும் நாயையும் ஒரே மாதிரி நடத்தணும். ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை புரிஞ்சுகிட்ட இந்த விவசாயியும் அன்னிலிருந்தே தான் வளர்த்த நாய்க்கும் கழுதைக்கும் ஒரே போல உணவு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அன்னிலிருந்து நாய் காவல் காக்கிற வேலையை மட்டும் பண்ணுச்சு. இந்த கழுதையும் பொதி சுமக்கிற வேலையை மட்டும் செஞ்சுச்சு. இதுங்க ரெண்டும் இந்த விவசாய நிலத்துல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான்.